இன்றைய நாள் மிக உன்னதமான நாள். இந்த நாளில் குரு வழிபாடு என்பது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு நிலை. அது நம்முடைய விஸ்வநாத சுவாமிகளுடைய குரு பூஜையில் பல நிகழ்வுகளில் நான் கலந்திருந்தாலும், நேரடியாக கலந்திருந்தாலும், இன்றைய சூழ்நிலையில் உங்களோடு வாய்மொழியாக பேசுவதையே ஒரு வருத்தமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நான் கலந்து கொண்டது போலவே தோன்றுகிறது. இன்றைய குரு பூஜையில் இரண்டு மகான்கள் இருந்து செயல்படுத்தக்கூடிய குரு பூஜையாக இருக்கிறது. இந்த நாளில் சில சிந்தனைகளை நாம் தெரிந்து கொள்வோம். நம்முடைய சமயம் சாதாரண சமயமாக கருதப்படவில்லை. நம்முடைய சமயம் ஆதியிலிருந்து சிவபெருமானுடைய திருவருளாலே நமக்கு கிடைக்கப்பட்ட சமயம் என்று நாம் அறிய முடியும். ஏனென்றால் சைவ சித்தாந்தம், சைவம் இது போன்ற நிலைகளிலே நமக்கு மிக மிக அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் சிவபெருமானுடைய திருவருளால் நமக்கு கிடைக்கிறது. இந்த சிவபெருமானுடைய திருவருள் எப்படி நமக்கு கிடைக்கிறது என்றால், சைவ சித்தாந்தம் என்று சொன்னாலே அல்லது நம்முடைய சமயம் என்று சொன்னாலே இரண்டு விஷயங்கள் நமக்கு தெளிவுபடும். ஒன்று வேதம், அடுத்தது ஆகமம். வேதத்தின் வழியாகத்தான் நம்முடைய சமயங்கள் தோன்றியிருக்கின்றன, தொடர்ந்து நடக்கின்றன. அந்த வேதமே நமக்கு முறையாக அதன் வழியாக நாம் ஒரு நியமத்தை அறிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நியமம்தான் சனாதன மரபு, சனாதனம் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானுடைய நான்கு முகங்களிலிருந்தும் நமக்கு கிடைக்கப்பட்டது நான்கு வேதங்களாக இருக்கின்றன. ரிக், யஜுர், சாம, அதர்வன என்று நான்கு வேதங்கள் இருக்கிறது. ஈசான நிலையிலே நமக்கு கிடைப்பது ஆகமங்களாக இருக்கின்றன. இந்த ஆகமங்கள் 28 ஆகமங்களாக பிரிக்கப்படுகிறது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், போன ஆண்டு நான் பேசுகின்ற பொழுது வேதங்களை பற்றியும் வேதத்தினுடைய நிலைகளை பற்றியும் நாம் சொல்லியிருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க போவது ஆகமங்கள். ஆகமங்கள் என்பது அதற்கு முன்பாக வேதங்களை தெளிவுபடுத்துவதற்காகவும் அது வேதங்களுடைய ஒளியினுடைய ஓசை நம்மை நிலைப்படுத்துவதற்காகவும் நமக்கு எழுதா கிளவி என்ற நிலையிலே அது சொல்லி சொல்லி பழகக்கூடிய நிலை இருக்கிறது. இதை தெளிவுபடுத்துவதற்கு உபநிஷத்துக்கள் நமக்கு பயன்படுகின்றன. இனி ஆகமங்கள் 28 என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஆகமங்கள் எங்கிருந்து தோன்றுகிறது என்றால் ஈசான முகத்திலிருந்து தோன்றுகிறது. இந்த ஆகமங்களின் செயல்பாடு என்ன என்று கேட்டால், மனிதன் எப்படி வாழ வேண்டும், மனிதனுடைய நிலைகள் எந்த நிலையில் இருந்து உயர வேண்டும், அந்த நிலையை நமக்கு எடுத்துச் சொல்வது மட்டுமில்லாமல் அவன் வழிபடுகின்ற கடவுள் யார், வழிபடுகின்ற கடவுளுடைய கோயில்கள் எப்படி அமைக்கப்பட வேண்டும், அங்கே எப்படி பூஜைகள் செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக எடுத்துச் சொல்கின்றன. இதில் ரெண்டு உண்டு. மனிதன் சீர்பெற்றிருப்பானால் அவன் வணங்கக்கூடிய கடவுளுடைய நிலைகள் அவனுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதுதான் இதனுடைய வழிபாட்டு நிலை. இது கோயில் மூலமாக, கோயிலின் வழியாக நமக்கு கிடைக்கிறது. கோயில் வழியாக கிடைக்கின்ற பொழுது அவனுடைய மனது தூய்மையானதாகவும் அந்த தூய்மையிலே அவன் நிலைபெறுகின்ற தன்மை அனைத்தும் இறை வழிபாட்டோடு கலந்து வாழ்க்கை நெறிமுறைகளை சீர்படுத்தவும் உதவுகின்றன. எப்படி ஒரு பசுவானது வெறும் புல்லையும் சாப்பிடுகிறதோ, அந்த பசு சாப்பிட்ட பின்பு அதனுடைய அருமையான பால் நமக்கு கிடைக்கிறது. அது சாப்பிட்டது என்னமோ புல்லு தான், ஆனால் அதனுடைய பலன் நமக்கு பாலாக கிடைக்கிறது. அந்த பால் எத்தனை உயிர்களுக்கு உணவாக இருக்கின்றது, பல நோய்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் நேரடியாக பார்க்கின்றோம். அதே போல கோயிலில் எழுந்திருக்கின்ற இறைவனை துதிப்பதற்கு இவன் ஒழுக்கமும் ஒழுக்கத்துடைய வாழ்வும் நிலைப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த ஒழுக்கம் இல்லாத நிலை நம்மை வீழ்த்திவிடும் என்பது ஒரு உதாரணமாக காட்டப்படும். இனி ஆகமங்கள் நமக்கு என்ன சொல்கிறது என்பதை, அஞ்ஞான மேனி அறிவையோர் பாகத்தான் அஞ்சொட்டிருபத்து மூன்றுள்ள ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்தருவம் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. பெற்ற நல் ஆகமங்கள் காரணம் காமியம் உற்ற நல் வீரம் உயர்சிந்தம் மாதுளம் மற்றொரு வியாமல மாறுங்கா லோகத்தில் துற்றதோர் சுப்பெரும் சொல்லும் இடம் மகுடமே என்பதும், அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடும் ஆயினும் அண்ணல் அறைந்த அறிவறி ஆகிவிடின் எண்ணில் கோடியும் நீர்மேல் எழுத்தே என்பது திருமந்திர வரக்கூடிய பாடல்கள். இதில் இந்த ஆகமங்களும் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், வேதமும் ஆகமும் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருப்பதாக சொல்வார். ஆனால் தோற்றத்தினுடைய நிலை எங்கே என்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலே தான் அந்த தோற்றனுடைய நிலையாக இருந்திருக்க வேண்டும், இருக்கிறது என்பது தெரியும். இந்த ஆகமங்களை பற்றிய செய்திகள் வடநாட்டுடைய நூல்களிலோ வட மொழிகளிலோ வேறு எங்கும் அங்கு காணப்படவில்லை. இது இங்கு தோன்றி மற்ற இடத்திலே சேர வேண்டும் என்பதற்காக அங்கு சமஸ்கிருதம் ஒரு பொதுமொழியாக கருதி அதை அமைத்திருக்கலாம் என்பது ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்து. எப்படி திவ்ய பிரபந்தம் 4000 திவ்ய பிரபந்தம் தமிழில் தோன்றியதாக இருந்து அது வடமொழியில் மாற்றப்பட்டதோ அதுபோலவே நம்முடைய ஆகமங்களும் வேதத்தினுடைய கோட்பாடுகளும் மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் தெளிவு. இனி ஆகமங்களை பற்றி சொல்கின்ற பொழுது இந்த ஆகமங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பின்னி பிணைந்திருக்கிறது என்பது தெரிகிறது. நமக்கு ஆகமங்கள் என்னென்ன என்பதை பற்றி ஒரு சிந்தனை. இந்த ஆகமங்களில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், கிரியாபாதம், ஒவ்வொரு ஆகமத்திலும் சரியாபாதம், கிரியாபாதம், யோகபாதம், ஞானபாதம் மற்றும் வித்யாபாதம் என்ற வகையிலே பிரிவுகள் கொண்டவை. இந்த கிரியாபாதம், யோகபாதம், ஞானபாதம் மற்றும் வித்யாபாதம் என்ற 4 பிரிவுகளை கொண்டு புறத்தே வழிபடுகின்ற இறைவனால் அகத்தே மையப்படுத்தி ஆன்மாவினை அதனுள் ஐக்கியப்படுத்துகின்ற நிலைகளை சொல்லுவது. ஒழுக்க விதிகள் அல்லது சரியை சடங்குகள் அல்லது கிரியை சடங்குகள், குண்டலினி யோகம் போன்றவை அனுபூதியாகவும் அதன் தெளிவான ஞானமும் என்பவற்றின் நோக்கமாக இன்று நமக்கு அமைந்திருக்கின்றன. இந்திய இறையியலில் முழு சனாதன தர்மத்தின் ஒழுக்க விதிகள், சடங்குகள், கிரியைகள், தியானம், பிராணாயாமம், யோகம், ஆராய்ச்சி, அறிவு, அனுபவம், தெளிவு இவற்றிலும் அகப்புற முரண்பாடுகளை களைந்து ஒருமுகப்படுத்தி அகமயப்படுத்தி எல்லா மக்களுக்கும் எல்லா நிலைகளிலும் அவர்களை உய்ய வேண்டும், உய்விக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிலைகள் நமக்கு காட்டுகிறது. இதிலே சரியாபாதம் என்பது வழிபடுவதற்குரிய நித்திய கர்மங்கள், ஒழுக்க விதிகள், தீட்சை என்பவற்றை பெற்றதாகும். கிரியாபாதம் என்பது ஆகமங்களின் மிக விரிவாக காணப்படுவது. இப்பகுதி இது கோயில் கட்டுவதற்குரிய விதிமுறைகள், கோயில் கட்டட அமைப்பு, விக்கிரக அமைப்பு, பிரதிஷ்டை செய்கின்ற நிலை, கோயில் வழிபாடுகள், வழிபாட்டின் மந்திரங்கள் அல்லது புவியியலில் தோட்டக்கலை, வானியல், குடிநீர் பங்கீடு, உடல்நலம் பேணல், ஆரோக்கிய உணவு என நம்முடைய அன்றாட வாழ்க்கையும் இது சொல்லுவதாக இருக்கிறது. புற வழிபாட்டிலிருந்து அக வழிபாட்டிற்கு போக வேண்டும் என்ற நிலையை இங்கு நமக்கு காட்டப்படுவது சடங்குகளான நியாசம், முத்திரை, பாவனை என்ற ஆகமக்கிரிகளே ஆகும். யோகபாதம் என்பது யோக ஆசனங்கள் பற்றியும் நாடிகள் பற்றியும் பிராணாயாமம் என்ற மூச்சு பயிற்சி பற்றியும் பதஞ்சலி யோகத்தில் இல்லாத ஆறாதாரங்களை பற்றியும் சிறப்பான குண்டலினி யோகம் பற்றியும் கூறுபவை நமக்கு யோகபாதம். ஞானபாதம் என்பது அல்லது வித்யாபாதம் என்பது இது தத்துவ கருத்துக்களை விளக்குவதாகும். இது பதி, பசு, பாசு என்ற மூன்று உண்மைகளை பற்றி சொல்வதே ஆகும். இதனுடைய தொடர்பு சிவ அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. இனி ஆகமங்கள் என்னென்ன ஆகமங்கள் இருக்கின்றது என்பதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திப்போம். காமிக ஆகமம், யோகஜ ஆகமம், சித்தி ஆகமம், காரண ஆகமம், அஜிதம், தீப்தம், சூட்சமம், சகஸ்வரம், அஞ்சுமான், சுப்ரபேதம், விஜயம், நிஸ்வாசம், சுவரம்பு, அனலாம் அல்லது ஆக்னேயம், மகுடாகமம், விமலம், சந்திரஞானம், முகாபிம்பம், புடாகிதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோத்தமம், பரமேஸ்வர ஆகமம், கிரணாகமம், வாதுலம், என்ற நிலையிலே 28 ஆகமங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த ஆகமங்கள் அனைத்துமே வானசாஸ்திரத்தோடையும் இறைவனுடைய வழிபாட்டு முறையிலையும் நமக்கு தெளிவுபடுத்துவதாக இருக்கிறது. இத்தகைய ஆகமங்கள் நம்முடைய தமிழ் மொழியிலே இருக்கின்ற ஆகமங்கள் தான். இது பிற்காலத்தில் மருவி சமஸ்கிருதத்தில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது என எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த நிலையில் ஆகம வழிபாடு முறையிலே குரு வழிபாடும் அதிலே அமைந்திருக்கிறது. இந்த குரு வழிபாடில் தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நிலையிலே நமக்கு கிடைக்கின்றன. குருவை வழிபடாமல் எந்த ஞானமும் நமக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. குரு தான் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். அத்தகைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குரு மகா சன்னிதானங்கள் இங்கு சமாதி ரூபத்தில் வந்து அத்தனை பேரையும் ஆட்கொள்கின்றார் என்ற நிலையிலே நம்முடைய ஞானம் அவருடைய திருப்பாதத்திலே சென்று அடைய வேண்டும். அந்த ஞானத்தின் வழியாக நாம் உயர்ந்தவர்களாகவும் நல்ல தன்மை கொண்டவர்களாகவும் ஒழுக்கமுடையவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நான் வணங்குகின்ற ஞானாம்பிகை உடனமர் ஞானமூர்த்தி திருவருளை வேண்டி நிற்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.